நீயா நானா ஷோன்ற பேர்ல எடுத்த ஒரு டிராமாவோட ஆர்டிஸ்ட் தான் நாங்கெல்லாம். ஷோ ஸ்டார்ட் ஆன பத்து நிமிஷத்துலயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து முழுக்க முழுக்க டிஆர்பிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கிரிப்டடா எடுத்த ஷோன்னு. டெலிபரேட்டா ஒரு சைடோட பாயிண்ட மட்டுமே பயஸ்டா காட்டிட்டு இருந்தாங்க. எங்களை அதிகமா பேசவே விடல. நீயா நானான்ற டெபேட் ஷோல நானா மட்டும்தான் இருந்தது, நீயான்றதே இல்ல.
Taste Daily. Taste the Daily.
Neeya Naana நிகழ்ச்சியின் தெருநாய்கள் தொடர்பான விவாதம் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் தெருநாய்களுக்கு ஆதரவு தரப்பில் இடம்பெற்ற யூடியூபர் ஜனனி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். கடந்த வாரம் விஜய் டிவியில் நீயா நானாவில் தெருநாய்களுக்கு ஆதரவாக ஒரு தரப்பும் தெருநாய்கள் நகரத்திற்குள் வேண்டாம் என்று ஒரு தரப்பும் பேசும் விவாத நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தெருநாய்களுக்கு ஆதரவாக பேசியவர்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறி நெட்டிசன்களிடம் வாங்கி கட்டி கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் தாங்கள் பேசியது முழுமையாக ஒளிபரப்பப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் நீயா நானா நிகழ்ச்சியில் தெருநாய்களுக்கு ஆதரவு தரப்பில் பங்கேற்று கடைசி வரை நிகழ்ச்சியில் பேசாமல் இருந்த யூடியூபர் ஜனனி இன்று புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
நீயா நானா ஷோன்ற பேர்ல எடுத்த ஒரு டிராமாவோட ஆர்டிஸ்ட் தான் நாங்கெல்லாம். தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆன நீயா நானா ஷோக்கு நானும் போயிருந்தேன். ஆஹ் நிறைய மீம்ஸ் பார்த்தேன். சும்மாவே உட்காந்துட்டு இருக்கேன், பேசவே இல்லைன்னுலாம் போட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஷோ ஸ்டார்ட் ஆன பத்து நிமிஷத்துலயே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து முழுக்க முழுக்க டிஆர்பிக்காக கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்கிரிப்டடா எடுத்த ஷோன்னு. இதுல நான் பேசி என்ன பிரயோஜனம்? எட்டு மணி நேரம் எடுத்த இந்த ஷோவை ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸா எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுல வந்து நாங்க கொடுத்த வேலிட் டேட்டாஸையுமே வந்து அக்செப்ட் பண்ணிக்க அவங்க ரெடியா இல்ல. இதுல கோபிநாத் சொல்லியும் தப்பு இல்லை, ஏன்னா அவரே வந்து டாக் பேக் கேட்டு கன்சோல்ல என்ன பேசுறாங்களோ அதுதான் பேசிட்டு இருக்காரு. நீயா நானான்ற டெபேட் ஷோல நானா மட்டும்தான் இருந்தது, நீயான்றதே இல்ல. ஆஹ் டெலிபரேட்டா ஒரு சைடோட பாயிண்ட மட்டுமே பயஸ்டா காட்டிட்டு இருந்தாங்க. எங்களை அதிகமா பேசவே விடல. நீயா நானா டீமுக்கு ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இதை வந்து மக்களுக்கான ஷோன்னு தானே சொல்றீங்க. சோ இதை ரெக்கார்டடா இல்லாம ஒரு லைவ் டெலிகாஸ்டா பண்ணா மக்களுக்கான கருத்து அவங்களுக்கு கரெக்டா போய் சேரும். சோ இது பாக்குற மக்கள் எல்லாருமே எது உண்மை எது பொய்ன்னு தெரியாம இது எல்லாத்துக்கும் தயவு செஞ்சு ரியாக்ட் பண்ணாதீங்க. டிவி மீடியாவா நமக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ப்ளீஸ் இதை மிஸ்யூஸ் பண்ணி மக்களை மிஸ்லீட் பண்ணாதீங்க. Prevention of cruelty to animals ஆக்ட்ன்ற government ரூல்க்கு அகேன்ஸ்டா தான் இந்த ஷோல நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. தெருநாய்ங்களுக்கு சாப்பாடு போடுறது, கருத்தடை பண்றது, ரேபிஸ் வேக்சினேஷன் போடுறது எல்லாமே வந்து கவர்மெண்டோட பொறுப்பு. இந்த ஷோல பேசின படவா கோபி அவர்களா இருக்கட்டும், இல்ல ஆக்ட்ரஸ் அம்முவா இருக்கட்டும், சமரனா இருக்கட்டும், இவங்களை யாரையுமே சரியா பேச விடாம பதற வச்சு ஆப்போசிட்ல இருக்கிற நாலு பேரை பக்காவா ஸ்கிரிப்ட் பண்ணி உட்கார வச்சு பேச வைக்கிறது, பிளஸ் அவங்களோட பாயிண்ட்ஸை மட்டுமே வேலிடா எடுத்துக்கிறது எப்படி ஒரு டெபேட் ஷோ ஆகும்? இந்த மாதிரி மிஸ்லீடிங்கான கண்டென்ட்னால பாதிக்கப்படுறது நீங்களோ நானும் இல்ல, அந்த வாயிலா ஜீவன்கள் தான்.
எவ்வளோ விஷயத்த வாழ்க்கையில இக்னோர் பண்ணிட்டு போறோம். அதனால உங்களுக்கு பிடிக்கலன்னா தயவு செஞ்சு இதையும் இக்னோர் பண்ணிட்டு போயிடுங்க. அதுங்களுக்கு சாப்பாடு வைக்கிறவங்களையோ இல்ல அதுங்களை வந்து கேர்டேக் பண்ணிக்கிறவங்களையோ தயவு செஞ்சு இதனால வந்து துன்புறுத்தாதீங்க please.
Taste Daily. Taste the Daily.